வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாடாளுமன்றத்தில் இரண்டு விடயங்கள் பிரதானமாக எடுத்து வைக்கப்பட்டன. ஒன்று, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேசிய தலைவரை மையப்படுத்தி எடுத்து வைத்த கருத்து. இன்னொரு விடயம், நாடாளுமன்ற சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அனுரா ஆட்சிக்களம் ஒட்டுமொத்தமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுத்த கட்டளையின்படியும் இயக்கத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த கட்டளையின்படியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கின்ற கருத்தை மையப்படுத்திய செய்தியை அவர் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த இரண்டு விடயங்களில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசிய விடயம் என்ன? அதில் அவர் எதனை மையப்படுத்திய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு தேசிய தலைவரை பயங்கரவாதி என்கின்ற அடிப்படையான கருத்துக்களை எடுத்து வைத்தார் என்கின்ற கேள்வி ஒருபுறம். இங்கு உண்மையிலே இயக்கம் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டுதான் அனுரா அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றதா? இது இரண்டாவது ஒரு கேள்வி. இந்த இரண்டு கேள்விகளையும் உள்ளடங்கிய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு இந்த காணொலிக்குள் பயணிப்பது சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று இரண்டு காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றார். அதிலே ஒரு காணொலியில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், ஒரு சிலர் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவரை சார்ந்த அவர்கள் இருக்கிறார்கள் இவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற கதைகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் நான் இஸ்லாம் சகோதரர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை தேசிய தலைவர் எடுத்தார் என்கின்ற ஒரு விடயத்தை பதிவு செய்கின்ற பொழுது அவர்கள் அதற்கான எதிர்ப்பு கருத்துக்களை பதிவிடக்கூடும். ஆனால் நான் இதற்காக நான் என்னுடைய வாதத்திலிருந்தோ என்னுடைய கருத்தியலிலிருந்தோ நான் பின்வாங்கப் போவதில்லை. காரணம், இங்கு யாரும் ராமராக இருந்து செயல்படவில்லை. அந்தந்த சூழல் ஒரு சிலரை வேறொரு கோணத்தில் செயல்பட வைத்து விடுகிறது என்கின்ற ஒரு கருத்தாக்கத்தை அவர் பதிவு செய்திருந்தார் ஒரு காணொலி. இன்னொரு விடயம், நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசியிருந்த களம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேசிய தலைவரை ஒரு பயங்கரவாதி என்கின்ற அடிப்படையில் கருத்துக்களை எடுத்து வைத்தார் என்கின்ற செய்திகள் இருக்கின்றன. இந்த இரண்டு செய்திகளையும் வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு விடயத்தை நான் பேச வேண்டியது இருக்கின்றன. ஒன்று, தேசிய தலைவர் இருக்கிறார் இல்லை என்பது ஒரு மர்மம். இந்த மர்மம் உடைபடக்கூடிய களம் யாரிடம் அந்த சாவி இருக்கிறது என்பது தெரியாது.
இன்று வரை அந்த கதை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பதினாறு வருடங்களாக அந்த கதை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தேசிய தலைவருடைய இருப்பை மையப்படுத்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான ஒரு தலைவர் எடுத்து வைத்த கருத்து இரண்டு வருடங்களாக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டார்களா என்றால் இல்லை. ஆனால் அவர்கள் மெழுகுவர்த்தி கொளுத்தி விட்டால் அவைகள் முடிவு பெற்றுவிடும் என்ற கணக்கீட்டில் மெழுகுவர்த்தியை கொளுத்தி விட்டார்கள். ஆனால் மெழுகுவர்த்தி கொளுத்தியதின் பின்னணியில் ஏதோ ஒரு அரசு சார்ந்த செயல்பாடுகள் இருக்கிறது என்கின்ற விமர்சனமும் வைக்கப்படுகின்றது. எனவே தேசிய தலைவருடைய இருப்பை குறித்து சொல்லப்படுகின்ற தகவல்கள் அல்லது சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் ஒரு பெரும் மர்மமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவே அந்த மர்மத்தை நாம் ஆதாரங்கள் இல்லாத பட்சத்தில் அந்த மர்மத்தை உடைக்க முயல்வதும் அந்த மர்மம் சார்ந்த கருத்துகளில் நாம் நையாண்டி செய்வதும் ஒரு களமாக அமையாது. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், அந்த விடயம் என்னவென்றால், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக தேசிய தலைவர் அல்லது அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் எடுத்த சில நடவடிக்கைகள் ஒரு பிரிவினைக்கு களம் அமைத்து விட்டது என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். இது பலர் குறிப்பிட்டிருந்த கருத்து என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த கருத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பது நமக்கு தெரியாது. தெரியாத பட்சத்தில் அந்த கருத்தை குறித்து நாம் விமர்சிப்பதோ அந்த கருத்து சார்ந்து நாம் பதிவிடுவதோ அது செயல் செயல்படக்கூடிய ஒரு முறைமை அல்ல. இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார், இது ஒரு பிரதான களமாக இருக்கின்றது. நீங்கள் எங்களுடைய தலைவரை நீங்கள் பயங்கரவாதி என்று குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் இங்கு பல பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். ஆனால் நான் அவர்களை குறிப்பிட மாட்டேன். காரணம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உரிமைக்காக போராடி இருக்கிறார்கள். அதனை மையப்படுத்திய செய்திகளைத்தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்கின்ற ரீதியில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கக்கூடும், அல்லது அதைத்தான் அவர் செய்திருக்கக்கூடும். தமிழ் மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து கொண்டு அவர்களுக்காக செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது அவர் எப்பொழுதுமே தெளிவாகத்தான் பதிவிடுகிறார் என்பதுதான் நிஜம். எனவே இந்த நாடாளுமன்றத்தில் அவர் பதிவிட்ட அந்த விடயத்தில் எச்சூழலிலும் அவர் இயக்கத்தை சார்ந்தோ அல்ல இயக்கத்தின் தலைமையை சார்ந்தோ ஒரு தவறான பதிவை அவர் வெளியிட்டிருப்பார் என்றால் இல்லை. காரணம், இந்த நாடாளுமன்றத்தில் அவர் பதவி ஏற்கின்ற பொழுது தேசிய தலைவருக்குத்தான் என்னுடைய பதவி சமர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு அவர் பதவியேற்றவர். எனவே அவருடைய கருத்துகள் திரித்து சொல்லப்படுகின்ற ஒரு களங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. ஆனால் தேசிய தலைவருடைய இருப்பை குறித்து அல்லது அவர் இல்லை என்கின்ற விடயத்தை குறித்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளுக்கு நாம் உடன்பட்டு இருக்கிறோமா என்றால் இல்லை. காரணம், நம்மை பொறுத்த மட்டில் யாராக இருந்தாலும் அவர்கள் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை நாம் எல்லோருடைய மனதிலும் இருக்கின்றன. அந்த நம்பிக்கையோடு பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களில் நானும் ஒருவன். எனவே அவர்கள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கை மனதிற்குள் இருக்கின்றது. இப்பொழுது பலரிடம் கேட்டால் சொல்வார்கள், அவர் இருந்தால் சிறப்பாக இருக்கும், இவர்கள் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கின்றன. எனவே அந்த நம்பிக்கைகளை நாம் சிதைப்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இந்த தமிழ் சமூகத்தை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டு இருக்கிறது என்பதை இன்றும் அவர் நாடாளுமன்றத்தில் நிரூபித்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். அதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே அவருடைய பணி சிறக்க வேண்டும். தமிழ் அதாவது தமிழ் மக்களுடைய உரிமைகளை கையில் எடுத்துக்கொண்டு அவர் பயணிக்க வேண்டும். அது சார்ந்த செயல்பாடுகளில் அவர் வேகம் கட்ட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை நம் மனதில் இன்றும் உண்டு, எப்பொழுதும் உண்டு. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு அதிரடி தாக்குதல் தான் இன்று பல சிங்கள அரசியல்வாதிகளை தமிழர்களை குறித்து சிந்திக்க வைத்திருக்கிறது. எனவே அவர் என்ன சொல்கிறார் என்கின்ற விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்வதுதான் சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்பதுதான் நம்மளுடைய பதிவு. இன்னொன்று, நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய இரண்டாவது விடயம், அது அனுரா அவர்களை மையப்படுத்திய செய்தி. அனுரா அவர்களுடைய செயல்பாடுகள் ஒட்டுமொத்தமாக ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்தவருடைய இயக்கத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது என்று குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே அப்படி செயல்படுகிறாரா என்றால் அது கேள்விக்கணை. ஆனால் அரசியல் களத்தில் அந்த இயக்கம் இருக்கிறது என்பதை கொண்டு வந்து நிறுத்தினால்தான் இலங்கையின் மீது வருகின்ற அழுத்தங்களை திசை திருப்ப முடியும் என்கின்ற களத்தில் இதுபோன்ற கட்டுக்கதைகள் எடுத்து வைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய அந்த அழுத்தத்தின் காரணமாகவும் இயக்கத்தின் அழுத்தத்தின் காரணமாகத்தான் அனுரா அவர்களுடைய செயல்பாடு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய விடயங்கள் ஒரு பத்தாம் பசிலித்தனமாக இருக்கிறது என்றுதான் கணிக்க முடிகின்றன. எனவே ஏதோ ஒரு குழப்பங்கள் பேசப்பட வேண்டும், ஏதோ ஒரு விடயங்கள் எடுத்து வைக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய பல உருட்டல்களிலும் ஒரு புரட்டல்களிலும் களங்கள் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.